Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போரூரில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய பேர் shopping போவாங்க. shopping போகிற இடத்துல தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வாங்கி பில்லை வந்து பார்க்கும் பொழுது தான் தெரியும், நம்ம நிறைய தேவையில்லாத திங்ஸ் வாங்கி பில் அமௌண்ட் வந்து ரொம்பவே இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஸோ அதிலிருந்து நம்மளை தவிர்த்துக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அதாவது இப்போ நாம் வந்து shopping போகிறதுக்கு இப்போ நமக்கு வந்து கையில் வந்து 5000 10,000 கேஷ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து 5000 கேஷ் எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம அந்த 5000க்குள்ளேயே நம்ம செலவுகளை முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிட்டு போவோம். அதே சமயம் நம்மக்கிட்ட ஒரு 20,000 25,000 கேஷை கொடுக்குறாங்க, இல்லாட்டி கார்டு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அந்த கார்டை வந்து வச்சு செலவு பண்ணும்போது நம்ம தேவையானது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத திங்ஸும் நிறைய நம்ம வாங்கி சேர்த்துக்குவோம். ஸோ இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு நம்ம ஒரு பட்ஜெட் ஒன்று வச்சுக்கணும். இந்த அளவுக்கு தான் நம்ம திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்தே ஒரு லிஸ்ட் மாதிரி நம்ம போட்டு எடுத்துகிட்டு போயிடணும். அப்படி இல்லாட்டி நம்ம அங்கே போய் ஒவ்வொரு திங்ஸாக பார்க்கும் பொழுது இப்போ சிலர் வந்து நினைப்பாங்க, ஒரு 50 ருபீஸ்க்கு ஒரு கப் இருக்கும், நல்லா இருக்குது இந்த கப் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவாங்க. அதே வந்து 50 ருபீஸ் கப் வந்து சில நேரம் 6 மந்த்ஸ் கூட யூஸ் பண்ண முடியாமல் நம்ம வந்து தூர போடுற அளவில் இருந்துடும். அதே வந்து ஒரு 100 ருபீஸாக இருந்தால் நல்ல உறுதியான ஒரு கப்பாக இருந்தால் வாங்கினா ஒரு வருஷக்கணக்காக பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அது மாதிரி நம்ம வாங்கும் பொழுதே சீப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சீப்பான திங்ஸாக வாங்கி நம்ம சேர்க்கும் பொழுது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு 6 மந்த்ஸில் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீச வேண்டியதாக போயிடும். ஸோ அதனால் ஓரளவுக்கு ஒரு நல்ல நல்ல திங்ஸாக நம்ம வாங்கணும். அதே சமயம் பார்க்குறதெல்லாம் நம்ம வாங்கணும்னு ஆசைப்படவும் கூடாது. நமக்கு வந்து அவசியமா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அவசியமானதுகளை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ சிலர் வந்து பார்த்தா பார்க்குறது எல்லாமே அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து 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 பேக்கில் போட்டுட்டு போயிட்டு பில் கவுண்டரில் போய் பில்லிங் கவுண்டரில் பில் பண்ணிட்டு பார்க்கும்பொழுது, அம்மா இவ்வளோ பெரிய பில் வந்திருக்கா அப்படின்னு நினைக்கிற அளவில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஒன்று, நம்ம வந்து தேவையான திங்ஸுக்கு லிஸ்ட் போட்டுட்டு போகணும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு திங்ஸும் பார்த்து பார்த்து எடுக்கும் பொழுது நல்ல வேர்த்தானதாகவும் இருக்கணும், விலையும் வந்து ரொம்ப ரொம்ப விலையாக இல்லாமலும் பார்த்துக்கணும். அதே சமயம் யூஸ்ஃபுல்லான்னு பார்த்துக்கணும். அழகழகான திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து பில் அமௌண்ட் ரொம்பவே வந்துடும். ஸோ அதனால நம்ம வந்து ஒவ்வொரு திங்ஸாக பார்த்து நமக்கு தேவையானது எது, தேவையில்லாதது எது அப்படின்னு எடுத்து தேவையானதுகளை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பில்லிங் கவுண்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒருக்கா அந்த பேக்கில் இருக்க திங்ஸ் எல்லாம் திருப்பி எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். இது நமக்கு தேவை தானா, அவசியம் தானா அப்படின்னு நம்ம ஒருக்கா செக் பண்ணி பார்க்கும் பொழுது தான் நமக்கு தெரியும். நம்ம நிறைய தேவையில்லாத திங்ஸையும் வாங்கி அழகாக இருக்கேன்னு சொல்லி எடுத்து எடுத்து போட்டிருப்போம். ஸோ அதை வந்து நம்ம தவிர்க்கணும். ஸோ தேவையானதுகளை மட்டும் நம்ம வாங்கிக்கணும். இப்போ ஒரு சிலர் இருக்காங்க, போகிற நேரத்துலலாம் இருக்க திங்ஸையே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாங்குவோம் வாங்குவோம்னு வாங்கிட்டு பில் அமௌண்ட்டு அதாவது பில் அமௌண்ட்டும் பெருசாக இருக்கும். அதே சமயம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அதை யூஸ் பண்ணவும் மாட்டாங்க, ஏன்னா ஏற்கனவே இருக்கிற திங்ஸாக இருந்தால். ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்காமல் நம்ம பார்த்து பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு திங்ஸாக நம்ம பார்த்து பார்த்து எடுத்து வாங்கும் பொழுது நமக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம காசு கையில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் வாங்கினாலும் பில்லிங் அமௌண்ட்டும் பெருசாக ஆயிரும், திங்ஸும் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு சில திங்ஸ் இருக்குது, 500 அப்படிங்கிற இருக்கிற திங்ஸ் வந்து ஒரு நம்ம கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்து நல்லா இது பண்ணி வாங்கும் பொழுது 300க்கு கூட வாங்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி 500க்கு உள்ளது நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம அதை வாங்கும் பொழுது பில்லிங் அமௌண்ட், அதாவது அமௌண்ட் ஜாஸ்தியாக இருந்தாலும் நம்ம வாங்குகிற பொருளோட அமௌண்ட் ஜாஸ்தியாக இருந்தால் பில்லிங் அமௌண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து தேவையானதுகளை மட்டும் பார்த்து விலையையும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கணும். ரெண்டாவது நம்ம வீட்டில் இருந்து போகும் பொழுதே லிஸ்ட் ஒன்று போட்டுட்டு போயிடணும். மூணாவது வந்து நம்ம காசு கொண்டு போய் வாங்குறதா இருந்தால் நம்ம 10,000 அப்படின்னு எடுத்துக்கிட்டு போகும்பொழுது 5,000 வேறு ஏதாவது ஹேண்ட்பேக்கில் ஒரு வேறு ஒரு கம்பார்ட்மெண்ட் ஜிப்பில் வச்சுட்டு ஒரு 5,000 மட்டும் வச்சுருந்தா நம்ம அதுக்குள்ளே மட்டுமே செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடையே போயிட்டு செலவு பண்ணும் பொழுது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் ஒரு ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது நமக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணி ஏதோ எடுத்துருவோம். அதே சமயம் ஃபேன்சி திங்ஸ் இல்லை வந்து வேறு வேறு ஐட்டமெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய பார்க்குற ஐட்டமெல்லாம் அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம எடுத்து எடுத்து போட்டுட்டு வந்துடுவோம். ஸோ அப்பையும் வந்து பில்லிங் அமௌண்ட் கூட வந்துடும். ஸோ தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் நம்ம எடுக்காமல் இப்போ தேவைன்னா இப்போ ஒரே மாதிரியான இப்போ ஒரு மெயினாக பார்த்தோம்னா ஒரு சில்வர் கலர் ஸ்டட் வாங்கிக்கிட்டோம்னா ஒரு 2-3 டிசைன்ஸில் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கோல்டு கலரில் வாங்கிக்கிட்டாலும் அப்படி தான், பேங்கிள்ஸும் அந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஒவ்வொருத்தரம் போகையிலையும் ஒவ்வொருத்தரம் ஒவ்வொரு டிசைன் பேங்கிள்ஸ், ஒவ்வொருத்தரம் ஸ்டட், அந்த மாதிரி வேணால் ஆசைக்கு ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம். இப்போ போகிற தரமெல்லாம் நம்ம ஒரு 4-5 பேங்கிள்ஸ், 4-5 ஸ்டட் அந்த மாதிரியெல்லாம் வாங்கும் பொழுது பில்லிங் அமௌண்ட் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிரும். அதே சமயம் நமக்கு வந்து நல்ல வருமானம் வந்து இப்போ நம்ம வந்து அவசியம் ஒரு ஒர்க்குக்கு போகிறோம், இல்லாட்டி நம்ம வந்து நம்ம அந்த மாதிரியான ஜுவல்ஸ் அந்த மாதிரி இமிட்டேஷன் ஜுவல்ஸ் போட்டுட்டு அந்த மாதிரி டெய்லி நமக்கு ஏதாச்சும் ஒரு இது வெளியில் போகிற இடம் இல்லாட்டி நம்ம ஒர்க் பண்ணுற அப்படி இருந்து வாங்கினோம்னா நம்மளோட சேலரியால் அதை வந்து நம்ம கவர் பண்ணிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து நிறைய திங்ஸ் எடுத்து எல்லாம் இது பண்ணும்பொழுது ஹஸ்பண்டுடைய வருமானம் மட்டுமா இருந்தாக்க நம்ம இருக்கிற தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு பில்லிங் அமௌண்ட்டை பார்த்தோம்னாக்க நம்ம வந்து ரொம்பவே வீட்டுக்கு வந்துட்டு யோசித்து பார்க்கும் பொழுது நம்ம இவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டோமே இன்றைக்கி அப்படின்னு சில நேரம் இதனால நம்ம shopping போகாமல் வீட்டில் இருக்கிறதே பெட்டர்னு கூட நினைக்க தோணும். மற்றது வந்து நம்ம ஆன்லைனில் shopping பண்ணும் பொழுது பார்க்குற திங்ஸ் எல்லாம் ஒரு அளவு பட்ஜெட் ரேட்டில் போட்டிருக்கும் பொழுது நம்ம டக்கு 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 டக்குன்னு கிளிக் பண்ணி ஆன்லைனில் எடுப்போம். அதுவும் வந்து ஒரு நல்ல ஹேபிட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு பார்த்தா நிறைய திங்ஸை நம்ம வாங்குவோம். வாங்கினதில் பார்த்தா எல்லாம் அண்டர் 100ன்னு போட்டிருப்பாங்க. அண்டர் 100ல் போட்டு நம்ம வாங்கும் பொழுது சில திங்ஸ் வந்து யூஸ் பண்ணவே முடியாதது மாதிரி இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது வாங்கிட்டு வேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆன்லைனில் வாங்குறதும் விட வெளியில் போய் வாங்குறது நமக்கு வந்து சர்ச் பண்ணி கொஞ்சம் விலை மலிவாக வாங்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல பொருளோட தரமும் நல்லா இருக்கும். அதே சமயம் நம்ம வெளியில் போயிட்டு நம்ம ட்ராவலிங் சார்ஜஸ் ஸ்பெண்ட் பண்ணி வெளியில் போயிட்டு அதை விட வீட்டிலேருந்து ஆன்லைன்லேயே நமக்கு வாங்குறது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, வீட்டிலேருந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறதும் பிரயோஜனமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒவ்வொரு திங்ஸையாக கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நம்ம வந்து பாஸ்கெட்னு ஒன்று வச்சுருப்பாங்க, இல்லாட்டி கார்ட்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் போயிட்டு நம்ம சேர்த்து போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம யோசித்து நமக்கு இது தேவையா, இல்லாட்டி விஷ் லிஸ்ட்டுன்னு இருக்கும் ஆன்லைனில் வாங்கும் பொழுது. அப்போ அந்த விஷ் லிஸ்ட்டில் நம்ம பார்த்துட்டு அதில் நமக்கு தேவையான திங்ஸ் தான் நம்ம வாங்கியிருக்கோமான்னு பார்த்து ஒவ்வொரு இதுகளையும் நம்ம திருப்பி திருப்பி பார்த்து பார்த்து வாங்குறது தான் நமக்கு வந்து விலையும் வந்து இதாக இருக்கும். இல்லாட்டி நம்ம ரொம்பவே ஜாஸ்தியாக வாங்கிட்டு பில்லிங் அமௌண்ட்டையும் கூட இருக்கும் பொழுது நமக்கு அது வேஸ்ட்டாகவும் தோணும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு இதுலேயும் போய் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து பார்க்குறதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபேன்சி ஐட்டம்ஸை பொறுத்தவரையிலும் நிறைய திங்ஸை நம்ம பார்க்கும் பொழுது அழகாக இருக்கும். ஆனால் வாங்கிட்டு போயிட்டு நம்ம சில நேரங்களில் அதை யூஸ் பண்ணாமலே வச்சுருப்போம். ஸோ அதுவும் வந்து ரொம்ப வேஸ்ட்டு தான். ஸோ நம்ம வந்து போயிட்டு ஒவ்வொரு இதாக பார்க்கும் பொழுது கலர் கலராக இருக்கையில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு வந்து பில்லிங் கவுண்டருக்கு வந்து பார்த்தோன்னு தான் தெரியும் நம்ம இவ்வளவு வாங்கியிருக்கோமான்னு. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நமக்கு தேவையானது அவசியமானது அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிக்கிட்டே போயிடணும். இப்போ காலேஜஸ் போகிற கேர்ள்ஸாக இருந்தால் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ட்ரெஸ்ஸில் போகணும் அப்படிங்கும்பொழுது நிறைய ஸ்டட்ஸ் வாங்கிக்கிறது பிரச்சனை இல்லை. அதே சமயம் இப்போ கலர் கலராக வாங்குறத விட க்ரே கலர், அது அந்த கோல்டு கலர், அது மட்டும் இல்லாமல் பிளாக் கலர் அந்த மாதிரி வாங்கும்பொழுது காமனாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ நம்ம வாங்குகிற ஒவ்வொரு திங்ஸையுமே பிரயோஜனமாக அப்படின்னு பார்த்து பார்த்து யோசித்து வாங்கணும். அதே மாதிரி நம்ம டாப்ஸ் வந்து ஒரு நிறைய வெரைட்டியாக டாப்ஸ் வாங்கிட்டு லெகிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கலரில் மாதிரி ஒரு 2-3 கலர்ஸ் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டாப்ஸ் அப்படியே வாங்கும் பொழுது அதுவும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒவ்வொரு டாப்ஸுக்கும் ஒவ்வொரு கலர் லெகின்ஸ் அப்படின்னு வாங்கும் பொழுது லெகின்ஸே ஒரு கணக்கு நமக்கு சார்ஜஸ் இதாக இருக்கும். அந்த இதில் நம்ம 2 லெகின்ஸ் வச்சுட்டு ஒரு 4 லெகின்ஸ், நான் அது ஒரு குறிப்பிட்ட கலர் லெகின்ஸை வச்சுட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு டாப்ஸ் வாங்கிக்கிட்டோம்னா நிறைய டாப்ஸ் போடுற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி தான் பேங்கிள்ஸ்லேயும் நம்ம வந்து இருக்குது காமனாக போடுற மாதிரியான பேங்கிள்ஸ் இருக்குது. அந்த மாதிரியாக இதுகள் வாங்கி வச்சுக்கும் பொழுது நம்ம வந்து செலவுகளை கொஞ்சம் குறைச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் சேல் அப்படின்னு போட்டிருப்பாங்க, ஆடி தள்ளுபடின்னு போட்டிருப்பாங்க. அந்த டைம்லலாம் போய் நம்ம கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாலும் அதுவும் கொஞ்சம் நமக்கு வந்து செலவுகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லிஸ்ட் ஒன்று போட்டுக்கிட்டு போயிட்டு தேவையானதுகளை முதல்ல வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு நமக்கு பிடிச்சதானதுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்து வாங்கினா தான் நம்ம வந்து செலவுகளை குறைக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து வெளியில் போய் பார்த்தாலே நிறைய அழகழகானதாக இருக்கும். ஸோ எல்லாமே நம்மளுக்கு வந்து ஆசையாக இருக்கும் பார்த்து பார்த்து வாங்கணும்னு. ஸோ அதெல்லாம் நம்ம எல்லாமே வாங்கும் பொழுது ஒரு பெரிய அமௌண்ட் ஒன்று வந்துடும். அப்புறம் நம்ம நினைப்போம், அநியாயம் நம்ம shopping போயிட்டு இவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணிட்டோமே. ஸோ அதனால் எதையுமே நம்ம திங்க் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய செலவுகளை குறைச்சிக்கலாம், சிக்கனமாகவும் நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ இருக்க காலத்தில் நிறைய ட்ரெண்டிங்கான நிறைய கலர்ஃபுல்லான திங்ஸ் இருக்குது. ஸோ அதுகளெல்லாம் நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ செலவுகளை குறைக்கணும், சிக்கனமாக இருக்கணுங்கிறவங்களுக்கான சொல்யூஷன் தான் நான் இப்போ சொல்கிறேன். அதே சமயம் நம்ம சிக்கனமாக இல்லை, நமக்கு கையில் இன்கம் நிறைய வருது, கலர்ஃபுல்லாக இருக்கணும், கலர் கலராக பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஓகே. சிக்கனமாக இருக்கிறவங்க, சிக்கனமாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது நமக்கு தேவையான திங்ஸை மட்டும் வாங்கணும், திருப்பி பேக்கில் போட்டுட்டு போயிட்டு செக் பண்ணி நமக்கு தேவையான திங்ஸை போட்டு பில்லிங் கவுண்டருக்கு போனோம்னா நம்ம வந்து தேவையில்லாத செலவுகளை குறைக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you.